ஒரு இனம் அழிகிறது என்றால் தம்பி பாண்டியன் சொன்னது போல மாட்டை அழிப்பது, ஆட்டை அழிப்பது, அவன் பாரம்பரிய அவன் தொன்ம அடையாளங்கள், பாரம்பரிய விதையை அழிப்பது, அவனுடைய மொழி அழிப்பது, கலை இலக்கியத்தை அழிப்பது, வழிபாட்டை அழிப்பது, பனையை அழிப்பது, இவை எல்லாவற்றையும் அழிக்கும் போது அந்த இனம் மொத்தமாக அழிந்துவிடும். இப்ப ஏறக்குறைய 90க்கு விழுக்காட்டுக்கு மேலே நம் இனம் அழிந்து விட்டது. அதுபோலதான் பனை. அதுல இருந்து கருப்பட்டி, நொங்கு, பதநீர் எல்லாம் இருந்தது. அதை கல்லுன்னு சொல்லிவிட்டான். அதை வந்து என்ன பண்ணா, இங்க பாருங்க, நுட்பமா பனையை அரிச்சு இப்ப செங்கல் காலவாக்கி சும்மா இதுக்குமா போட்டு அறுத்து நாசம் பண்ணி விட்டான். 50 ஆண்டு கால பனையை வெறும் 50 ரூபாய்க்கு விற்கிற நிலைமை தள்ளிடுச்சு. அது பயன் இல்லப்பா. பனை மரத்தை வச்சு எங்க வீட்டுல எங்க வரப்புல இருந்த பனையில குறுக்க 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 ஒவ்வொரு மரத்தையா வெட்டிட்டு அப்படி எங்க அண்ணன், இது ஏப்பா வெட்டினா இதுக்கு போய் கோபப்படுற, ஏன் இப்படி வெட்டினான்னு கேட்டதுக்கு, இதுக்கு ஏப்பா இப்படி கோபப்படுற, பனை தானப்பான்ட்டாப்ல. அவ்வளவுதான் அவருக்கு தெரிஞ்சது. இதை வச்சுக்கிட்டு என்னப்பா பண்றது, ஒண்ணும் இல்லைன்ட்டாப்ல. நொங்கு தானே இந்த 10 மரம் இருக்குது, காய்ச்சா பத்தாதான்ட்டாப்ல. இவ்வளவுதான் புரிதல். பனை, என் அன்பு சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, எல்லா மரத்திற்கும் வேர். ஆனால் பனைக்கு வேர் இல்லை, அது குழாய், டியூப். நீங்க போட்டு பேயனா பாருங்க, பட்டு போன ஏதாவது பனை இருந்தால் அந்த மரத்தின் வேரை எடுத்து பாருங்க, கருப்பா அப்படி இருக்கும், கருப்பா. அந்த தோலை அப்படி உரிச்சிட்டிங்கன்னா உள்ள பஞ்சு இருக்கும், உள்ள பஞ்சு இருக்கும். எல்லா மரங்களுக்கும் பக்க வேர் இருக்குது, பனைக்கு பக்க வேர் கிடையாது. ஒரே வேர் தான், ஆணி வேர். 1000 அடிக்கு கீழே போய் நீரை உறிஞ்சி உறிஞ்சி கொண்டு வந்து வச்சுக்கிடுவான். அதனாலதான் வறண்ட நில தாவரம் அது. பாலைவனத்தில் பனை வராது. ஆனால் என்மண் ராமநாதபுரம், சிவகங்கை, கோயில்பட்டி மாதிரி வறண்ட நிலத்திலையும் பனை வரும். 1000 அடி கீழே போய் தண்ணி எடுத்து வந்து வச்சுக்கிடுவான். அப்பா நம்மாழ்வார் என்ன சொல்றாங்க, 10 பனை மரம் கிணறை சுற்றி இருந்தால் கடைசி வரைக்கும் நீரை வற்ற விடாதுறாங்கிறப்ப. இந்த பரதேசிகள் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறவன்லாம் நீர் வழிந்து ஓடுகிற காவாய ரெண்டு பக்கமும் சிமெண்ட பூசி நடுவலையும் சிமெண்ட பூசி விடுறான். நம்ம முன்னோர்கள் இரு கரையும் பனையை வளர்த்தான். அரண் மாதிரி நின்று வேற பிடிச்சு இறுக்கி வச்சுக்கிறோம். அந்த மண்ணை அரிக்க விட மாட்டான், அப்படி பிடிச்சு வச்சுக்கிடுவான். அந்த பனையை வைக்காம வெட்டி விட்டுவிட்டு வளர்க்காம விட்டுவிட்டு சிமெண்ட போட்டு பூசி விடுறான். யாராவது செய்யற வேலையா பாரு. இந்த தண்ணீர் கசிந்து ஓடி, கசிவு நீர் பாசனமே லட்சம் ஏக்கர் இருக்கு. இந்த எங்க அப்பாவுக்கு அதுக்கு நாங்க போறான் நம்ம போய் கசிவு நீர் பாசனம். நிலத்தடி நீர் பூமிக்குள்ள போய் போய் தான் நீர் நிலத்தின் நீரடி மட்டம் உயரும். அங்கே நண்டு நத்த புல் மண்புழு எல்லாம் இருந்தாதான் மண் வளப்படும். அது உருவாகவே விடாம சிமெண்ட பூசி, கீழே சிமெண்ட பூசி தண்ணி விழுந்தோம்னா நேரா ஓடி போயிடும். இப்படி ஒரு அறிவியல் தொழில்நுட்பத்தை நம்ம ஆட்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள்.